நவீன கல்வி மற்றும் தொழில்நுட்பம். கல்வி என்பது காலப்போக்கில் பரிணாமம் அடைந்து வரும் ஒரு நடைமுறை. இன்றைய உலகம் ஒரு தொழில்நுட்ப புரட்சிக் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த புதிய காலத்திற்கேற்ப கல்வியும் பல்வேறு மாற்றங்களை அனுபவித்து வருகிறது. அதில் முக்கியமானது தொழில்நுட்பத்தின் செறிவான பங்களிப்பு ஆகும். நவீன கல்வியின் அம்சங்கள். முன்னோர்கள் பெற்ற கல்வி முறைகளும் இன்று நாம் அனுபவிக்கும் கல்வியும் மிகுந்த வித்தியாசம் கொண்டவை. இன்று மாணவர்கள் புத்தகங்களை மட்டுமல்லாது கணினி, டேப்லெட், ஸ்மார்ட் போன் போன்ற சாதனங்கள் வழியாகவும் கற்றுக்கொள்கின்றனர். ஆன்லைன் வகுப்புகள், இலவச வீடியோ பாடங்கள், தொடர்பு செயலிகள் போன்றவைகள் கல்வியை மிகவும் வசதியானதாக மாற்றியுள்ளன. மாணவர்கள் வீட்டிலிருந்தபடியே உலகப் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களின் பாடங்களை கற்கும் அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளது. தொழில்நுட்பத்தின் நன்மைகள். வாசிப்பும் எழுதுவதும் இனிமையாகிறது. மாணவர்கள் ஆடியோ, வீடியோ, அனிமேஷன் போன்ற வழிகளில் கற்றல் முறைகளை அனுபவிக்கிறார்கள். தகவல் அணுகல் எளிதாகிறது. இணையத்தின் மூலம் எந்த தகவலும் எளிதாக தேடிக் காணலாம். பல்வேறு திறன்கள் வளர்கின்றன. கேட்கும் திறன், பார்வை மூலம் உணர்வு மற்றும் செயல்பாட்டு அறிவு ஆகியவை மேம்படுகின்றன. தனிப்பயன் கல்வி. மாணவர் அவரவர் சுய வேகத்தில் கற்றுக்கொள்ள முடிகிறது. மாணவர்கள் மத்தியில் ஆர்வம் அதிகரிக்கிறது. மாணவர்கள் அதிக நேரம் மொபைல், கணினியில் செலவிடுவதால் உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். சில நேரங்களில் தவறான தகவல்களை பெறும் ஆபத்தும் உள்ளது. நேரத்தை வீணாக்கும் விளையாட்டு செயலிகள், சமூக ஊடகங்கள் போன்றவை கவனச்சிதறலுக்கு காரணமாகின்றன. இதனால் தொழில்நுட்பத்தை அளவோடு, வழிகாட்டலுடன் பயன்படுத்த வேண்டும். தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆசிரியர் பங்கு. ஆசிரியர்கள் தொழில்நுட்பத்தை எளிமையாக பயன்படுத்திக் கொண்டு மாணவர்களை கற்றலுக்கு ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் பாடங்களை விறுவிறுப்பாக, விளக்கப்படங்களுடன், ஒலிப்பதிவுகளுடன் கொண்டு வரலாம். இது மாணவர்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுத்தும். முடிவுரை. நவீன கல்வி மற்றும் தொழில்நுட்பம் ஒன்று சேரும்போது அது மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக மாறுகிறது. ஆனால் அந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்த வேண்டும். நவீன கல்வியை நம் வாழ்வில் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.